எல்லோருக்கும் வணக்கம். கனடாவில் இருக்கும் ஐயப்ப சுவாமி ஆலயத்தில் வருடாந்தம் நடக்கும் ஜோதி விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது சாட்டர்டே, அதாவது இன்று ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி தொடங்கி நாளை ஞாயிற்றுக்கிழமை நடப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதுக்கு mookuthi murugan அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வந்து சிறப்புமிக்க பாடல்களை பாடி மக்கள் மனதை வென்றிருக்கிறார் என சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்று பாடிய பாடல்கள் அனைத்தும் மக்கள் மனதில் சந்தோஷத்தை கொடுத்தது மட்டுமில்லாமல் ஆரவாரம் செய்த மக்கள் mookuthi murugan தரையில் இறங்கி வந்து அவர்களுடன் பேசுவதை காண முடிந்தது. அது மட்டுமில்லாமல் ஆனந்த கண்ணீர் விட்ட சம்பவமும் இங்கே நடந்திருக்கிறது. இதின் ஃபுல் வீடியோ எனது வீடியோ பக்கத்தில் பதிவேற்றம் செய்திருக்கிறேன். இதனை வேண்டுமென்றால் நீங்கள் அங்கேயே போய் பார்க்கலாம். இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.